சாதாரணமான மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பதே இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சவாலான பணி. ஆனால் விழிச்சவால் உண்ட மாற்றுத்திறனாளியான, கண்கள் தெரியாத, காது கேட்காத, வாய் பேச முடியாத ஒருவர் இருந்தார். அவர் உலக புகழ் பெற்றார். அவரின் பெயர் ஹெலன் கெல்லர். மிகப்பெரிய அமெரிக்க தேசத்தில் கண் தெரியாமல், வாய் பேச முடியாமல், காது கேட்காமல் இருந்த ஹெலன் கெல்லர் என்ன செய்ய போகிறார், இவர் எப்படி உயிர் வாழப் போகிறார் என்று பெற்றவரே பரிதவித்த வேளையில் ஆனி சல்லிவன் என்ற ஆசிரியரிடத்தில் 3 வயதில் ஹெலன் கெல்லர் ஒப்படைக்கப்படுகிறார். மிகுந்த சவால் நிறைந்த பணியான விழிச்சவாலும் மொழிச்சவாலும் செவிச்சவாலும் உடைய அந்த ஹெலன் கெல்லருக்கு தன் விரல்களால் முதுகிலே எழுதி எழுத்துக்களை, ஆங்கிலத்தை, பிரெஞ்சு மொழியை, லத்தீன் மொழியை, பல்வேறு வரலாறுகளை, அறிவியலை எல்லாவற்றையும் முதுகிலே எழுதி எழுதி உணர வைத்து அந்த ஹெலன் கெல்லரை படிக்க வைத்தார் அவர் ஆசிரியர் ஆலிஸ் சல்லிவன் என்பவர். அவர் தந்த உற்சாகத்தால் இவர் நிறைய நூல்களை படித்தார். படித்தது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கை மிகுந்த பெண்மணியாக இருந்தார். எண்ணற்ற புத்தகங்களை எழுதினார். அவர் சொல்ல சொல்ல மற்றொருவர் அவர் சிந்தனையெல்லாம் அவர் எழுதி காட்ட எழுதி காட்ட அந்த சிந்தனையெல்லாம் மற்றொருவர் பதிவு செய்து அதை புத்தகமாக வெளிவந்தது. நிறைய முறை இரத்த தானம் கொடுத்த பெண்மணியாக ஹெலன் கெல்லர் என்ற அம்மையார் இருந்திருக்கிறார். உலகம் பூரா பயணம் செய்து விழிச்சவாலும் செவிச்சவாலும் மொழிச்சவாலும் உடைய தன்னாலே இந்த உலகத்தில் சாதிக்க முடியும் பொழுது நீங்களெல்லாம் ஏன் சாதிக்கக்கூடாது என்று எல்லா இடத்திலும் தன்னம்பிக்கையை பேச்சு பேசி சற்றேறக்குறைய 1.5 கோடி ரூபாய் 70 ஆண்டுகளுக்கு முன்பு 1.5 கோடி ரூபாய் என்பது இன்றைக்கு 100 கோடிக்கு மேலே ஒரு நிதி திரட்டி தன்னை போல மாற்றுத்திறனாளியாக இருப்பவர்களுக்கு அந்த நிதி பயன்பட வேண்டும் என்று அதை வைப்பு நிதியாக வைத்துவிட்டு சென்ற பெண்மணிதான் ஹெலன் கெல்லர். அது மாத்திரமல்ல, நான் இறந்த பின்பு என்னுடைய உடலை என் ஆசிரியர் சல்லிவன், ஆலிஸ் சல்லிவன் புதைத்த அந்த கல்லறைக்கு பக்கத்திலேயே என்னையும் புதைக்க வேண்டும் என்று சொல்லி தான் இவ்வளவு புகழ் பெற்றதற்கும் இவ்வளவு பணம் சேர்த்ததற்கும் இவ்வளவு உதவிகள் செய்வதற்கும் பெற்றோரே என்னை புறக்கணித்தவரும் என்னை உருவாக்கிய அந்த ஆசிரியர் தான் என் வாழ்க்கையின் வழிகாட்டி என்று எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நம் நெஞ்சமெல்லாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறார்.